சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி இவ்வளவு சொன்னார். அவருக்கு காஸ்டியூம் போட்டு ஷூ போட்டு விடுவாங்க. எப்போ சினிமாவில் அதெல்லாம் உண்டு. சாக்ஸ் போட்டு அவர் காலை தொட்டு ஒருத்தர் ஷூ போடுவார். அவர் போட்ட ஆள் அவர் தொட்டு கும்பிடுவார். நான் ஒரு நாள் கேட்டேன், என்ன சார் அவர் ஒரு சாதாரணமான வேலை செய்கிறவர் காஸ்டியூமர்னா, அவர் என் காலை தொட்டார், நான் அவரை கும்பிட வேண்டாம் அப்படின்னாரு. என்ன பெரிய சிந்தனையா அது! அதுதான் அந்த மனிதனை அடுத்த உயரங்களுக்கு கொண்டு போகிறது. ஏ அவன் எனக்கு கீழே வேலை செய்யறவன் அப்படின்னு அவர் நினைக்கல, நினைக்கிறது இல்லை. சின்ன பையங்க வந்தாலும் எழுந்து நின்று வரவேற்கிற ஒரு பெரிய பண்பாட்டை நான் அவர்கிட்ட பார்த்துருக்கிறேன். சின்ன பையன் வந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன், நேரம் நெருங்கிடுச்சு. சிவாஜி படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எங்கள் வீடு வீட்டுக்கு அவங்க வருவாங்க. நான் வந்து கதவை திறந்து யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். இதுதான் நான் நடித்த முதல் சீன். நடித்தேன்னு சொல்லலை, நான் என்னைய வச்சு படம் எடுத்தாங்க. சினிமானா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நானும் நம்பி போயிட்டேன். எல்லாரும் சட்டை போட்டிருக்காங்க, என்னைய மட்டும் பனியனோடு விட்டாங்க. அதுவும் பனியனா அது ஒரு பழைய பனியன் மாதிரி இருக்கும். அது உண்மையிலே புது பனியன் தான். அதை டீயில் முக்கி ராத்திரியே காய போட்டுருவாங்க. டீ டிக்காஷனில் முக்குனா அது கரெக்டாக அப்படியே ஒரு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் ரொம்ப கஞ்ச பிசினாரியம். எனக்கு வீட்டுக்காரம்மாவை நடித்த அம்மாவுக்கு ஒரு சாதாரண கண்டாங்கி சேலை கட்டியிருப்பாங்க. எங்களுக்கு பிறந்த புள்ள மட்டும் அவ்வளோ அழகாக புது ட்ரெஸ்லேயே இருக்கும். இந்த ஸ்ரேயான்னு ஒன்று இருந்தது அந்த பொண்ணு, அது எனக்கு மனைவியாக நடித்தம்மா ஒரு நாள் என்கிட்ட கேட்டுச்சு, ராஜா சார் உங்கள் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, என் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, நம்ம பொண்ணுக்கு மட்டும் அழகான ட்ரெஸ்ஸாக போடுறாங்கன்னுச்சு. நான் சொன்னேன், இந்தம்மா அது சூப்பர் ஸ்டார் ஜோடி, அதை பார்த்து நீ பொறாமப்படாத, நம்ம ரேஞ்சு இப்படித்தான். அந்த அழுக்கு பனியனோட அது ஒரு ஒரு வேட்டி உனக்கு கட்டி இப்படியே நிற்கணும். எனக்கு நடித்து பழக்கம் இல்லை. ஏதோ பாப்பையா சார் வந்து பேசுனா பேசுவேன், சன் டிவியில் அதை எடுத்துக்குவாங்க. முடிந்து ஆக்ஷன் அப்படின்னோடனே கதவை திறக்கணும். கதவை திறக்கிறதே நான் இல்லை. நீங்கள் படத்தில் பார்த்தா நான் திறக்கிற மாதிரி இருக்கும். சினிமாவில் என்னென்னா கீழே ரெண்டு பேர் படுத்து கிடப்பாங்க. ஏன்னா கதவை நான் திறந்தேன்னா டைமிங் மிஸ் ஆகிடும். அதுக்காக ஆக்ஷன் அவன் திறந்துருவான், நான் வந்து நிற்கணும். இவ்வளோதான் என் வேலை. நின்று யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். எனக்கு இந்த சினிமா கதைகள் தெரியாது. கீழே ரெண்டு மார்க் போட்டிருப்பாங்க. மார்க்னா சாக் பீஸில் ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. அங்கே வந்து நின்னாதான் கேமராவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அங்கேருந்து வந்து என் பாட்டுக்கு யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டேன். சங்கர் மைக்கில் சொன்னார், ராஜா சார் உங்களுக்கு தான் ஒரு மார்க் போட்டிருக்கோம்ல, அங்கே வந்து நின்று அப்புறம் அவங்கள பார்த்து கேட்க, நீங்கள் வரும்போதே அவங்க நிற்கிறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? கதவை திறந்தா தானே தெரியும். வரும்போதே கத்திக்கிட்டே வரீங்க, யார் நீங்கள் என்ன வேணும்னு. இது இல்லை சார், போங்க போங்க போங்கன்றார். திரும்பி போயிட்டேன். எனக்கு நான் கேவலமாக இருக்கு, என்னடா ஒரு ரெண்டு வசனம் சொல்ல தெரியல, இதுக்கு ரெண்டு பேரும் கீழே படுத்து கிடக்காங்க. அவங்க என்ன எப்படி பார்க்குற, சீக்கிரம் சொல்லி தொலையா, நாங்கள் எந்திரிக்கணும்.
திரும்ப என்னை அனுப்பி விட்டாங்க. திரும்பி வந்தோடனே ஒரு கதை தரேன், யார் நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு. அவர் சொன்னார், கேமரா இங்கே இருக்கு, நீங்கள் என்ன சூரியனையும் சந்திரனையும் பார்த்து யார் நீங்கள் என்ன வேணும்ன்றீங்க, அவங்கள பார்த்து பேசுங்க சார். திரும்பி போயிட்டேன். போகிறேன் வர்றேன் போகிறேன் வர்றேன். நான் வர்ற வரைக்கும் ரஜினியும் அவர் விவேக்கும் இப்படி அந்த இதை ஒன்று வச்சு வெறப்பாக நிற்கணும். நான் பார்த்தேன், இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மத்தியானம் சாப்பாடு விட்டாங்க, எட்டாவது டேக்கு. இன்னும் யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை. அங்கே அது வந்து அவுட்டோர் ஷூட் வேறு, நிறைய கூட்டம் அப்படி சுற்றி நீங்கள் ரஜினி சார் இருக்காருன்னா எவ்வளோ கூட்டம், போலீஸை வச்சு கண்ட்ரோல். அவங்களாம் சொல்கிறாங்க, சன் டிவியில் தானே இவன் பேசுவேன், ரெண்டு வரியே பேச தெரியல, சன் டிவியில் எப்படா பேசுகிறா இருந்தாலும் டூப் போட்டிருப்பாங்களோ, எது நமக்கு டூப்பு வேறு, கேவலமாக இருக்கு. சரி அப்படின்ட்டு மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடுனா என்ன, ஏவிஎம் சாப்பாடுனா அதை அனுபவிச்சா தான் தெரியும். சூப்பர் சாப்பாடு, அழகான பெரிய ஒரு அமைப்பு அது. என்ன நான்வெஜ் வெஜ் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பாடு தட்டு அப்படி கொடுத்தாங்க. பிரியாணியோடு வாங்கி போய் பார்த்தேன். இப்போ என்ன கிழிச்சிட்டோம்னு எனக்கு சோறு கொடுத்துருக்காங்க. யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை, இந்த கழுதைக்கு பிரியாணி வேறையா? பேசாமல் வச்சுட்டு நேராக போனேன். நான் சொல்கிறது முழுமையான உண்மை, இல்லை பொய் இல்லை, நான் மேடைக்காக சொல்கிறது இல்லை. பக்கத்து கேரவன், கேரவன்னா ஒரு பஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஏசியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதில் சங்கரும் ரஜினி சாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வேறு இடத்துல இருந்தோம். நான் போய், சார் இது எனக்கு செட் ஆகாது, வேணாம், நான் போயிடுறேன். ஏதோ பட்டிமன்றத்தில் பத்து நிமிஷம் பேசி கைத்தட்டல் வாங்கிட்டு இருக்கோம், யார் நீங்கள் என்ன வேணுமே எனக்கு வரமாட்டேங்குது, நான்லாம் நடித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, போயிடுறேன். உடனே சங்கர் சிரித்தார். என்ன ப்ராப்ளம் ராஜா சார்? இல்லை சார், இது எனக்கு வேணாம் சார், சரியா இல்லை, எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னேன். அவர் உடனே சொன்னார், நான் அஞ்சு சூப்பர் படம் ஹிட் கொடுத்தவன், இந்தியா முழுக்க தெரிஞ்ச டைரக்டரு, உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியாதான்னார். எனக்கு என்னடா நம்ம நம்ம சொன்னதையே நமக்கு திருப்பி விடுறாங்க, இது பட்டிமன்றத்தில் இப்படி செய்வாங்க, இவர் அதுக்கு மேலே இருக்காரு, என்ன சார் அப்படின்னு. உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு தேவை புது ஃபேஸ், இது வரைக்கும் சினிமாவில் வராத ஒரு முகம் வேணும், நீங்கள் நீங்களாக இருக்கணும், இருந்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரஜினி சார், ராஜா எத்தனாவது படம் நடிக்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போடு, சார் இதுதான் சார் முத படம். ஓ எத்தனாவது நாள் சார்? இன்னைக்கு தான் சார் வந்திருக்கேன். அதாவது மொத படத்தில் முத நாளே நீங்கள் சூப்பராக நடிக்கிற அளவு பெரிய டைரக்டர்னு நம்பிட்டு வந்திருக்கீங்க இல்லை அப்படின்னாரு. இது என்னடா கேவலமாக போச்சு. நானே டேக் வாங்குறேன், வாங்கலையா? வாங்குறேன்ல, போங்க சார், போய் பிரியாணியை சாப்பிட்டு அடுத்த ஷாட்டுக்கு வாங்க.
அன்னைக்கு மட்டும் ரஜினி சார் வந்து இந்த ஆளுக்கு சரியில்லை, இவன் வேண்டாம், இவனை கழட்டி விட்டுட்டு வேற யாராவது நடிகரை போடுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்க, நான் மத்தியானமே பேக் ஆயிருப்பேன். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னா நிறைய பெரிய மனிதர்களின் ஆதரவு வேண்டியிருக்கு. அந்த ஊரில் ரொம்ப ஆச்சரியமா இல்லை, நம்ம பிள்ளைங்க, நம்ம ஊர் பிள்ளைங்க நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்க தான் எங்களை வர சொல்லியிருந்தாங்க, தமிழ் சங்கம் வச்சு தமிழ் மன்றம். அவங்ககிட்ட கேட்டேன், என்ன தம்பி எப்படி அப்படின்னு. சார் இந்த ஊர் கடுமையான ஊர் சார், இங்கெல்லாம் வேலை செய்கிறேன்னு போங்கு காட்ட முடியாது சார். கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை வேலை செய்கிறவன் தான் ஜப்பானியன். அதனால் தான் அழிவில் இருந்து கொண்டு அவர்களால் ஆகாசம் வரை உயர முடிகிறது. ஐம்பது மாடி கட்டடங்கள் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது ஜப்பான்ல. ஐம்பது மாடி, பதினஞ்சு மாடி, இருபது மாடி. நான் கேட்டேன், இந்த ஊரே ஒரு ஒரு எர்த்துக்குவேக்கு ப்ரோன் சிட்டி பிளேஸ், எப்போ வேணாலும் நிலநடுக்கம் வருமே, இவ்வளோ உயரமா பில்டிங் கட்டியிருக்காங்களே என்ன. அந்த ஆளுக்கு சொன்னாங்க, முந்தா நாள் வந்ததுன்னாங்க. ஏதோ சித்தப்பா வந்த மாதிரி முந்தா நாள் வந்தது சார், ஃபோர் ரிக்டர் அளவுகோலில் நாலு புள்ளி சம்திங் அப்படின்னாங்க. இங்கே என்ன பயமா இல்லையானே, ஐம்பது மாடி மேலே உட்காந்தாலும் லேசாக ஆடுமே தவிர ஒன்றும் ஆகாது சார், ஜப்பானியரது டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்ததுன்றான். யோசிச்சு பாருங்க. அவர்கள் இந்த ஊர்ல மண் இல்லை, விளையல் விளைக்க எதையும் விவசாயம் பண்ண முடியாது, இந்த ஊர் மண் ஆடுகிறது, பெரிய கட்டடம் கட்ட முடியாது, எதுவும் சொல்லலை. கடலுக்கு அடியில் ஏகப்பட்ட அந்த குகை பாலங்கள் வச்சிருக்கிறான், சப்வேஸ் அண்டர் கிரவுண்ட்ல ஊர் அப்படி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் தேசத்தை பெரிதாக கருதுகிறார்கள், தங்கள் உழைப்பை மூலதனமாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் உங்கள் இல்லத்தில் பெரிய மகிழ்ச்சி வரும். இவ்வளவுதான் கே விஷயம். அதனால் தயவு செய்து இந்த படிக்கிற காலத்துல தேவையில்லாத விஷயங்கள்ல மனசை செலுத்தாதீங்க. இந்த வயசுல அதெல்லாம் வரும். ஒரு பையனை பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா தெரியும். அப்பா அம்மாவோட அந்த பையன் நம்மகிட்ட பிரியம் காட்டுற மாதிரி இருக்கும். நம்ம காலில் முள்ளு குத்துச்சுன்னா அவன் இதயத்துல குத்துன மாதிரி ஃபீல் பண்ணுவான். ம் நம்ம காலில் தான் முள்ளு குத்தி இருக்கோம், அதுவும் லேசா. உடனே என்னடா ஆன்னுவான். நம்ம அம்மா வந்து முள்ளு குத்திருச்சா, கண்ணு எங்க இருந்துச்சு, ஒழுங்கா போக வேண்டியதானே, நீ வர வர சரியில்லைடி, உன் பார்வையே சரியில்லைன்னு திட்டுவாங்க. ஆனா இந்த தாயின் வலி வெளியில சொல்ல தெரியாது, இவன் சொல்லுவது உண்மையாக இருக்காது. விஷயம் இவ்வளவுதான்.
ஒருவேளை அந்த பொண்ணுக்கு இவனை விட்டா வேற வாழ்க்கை இல்லைன்னு நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில், காந்தி சாருக்கெல்லாம் தெரியும், நிறைய பிள்ளைகள் படக்குன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒரு பொண்ணு நோன்னு சொல்லிருச்சு, என்னை விட்டு இன்னொருத்தனை பார்த்து சிரிச்சா அப்படின்னா ஒரு பையன் போய் தொங்கிடுறான். இல்லாட்டி அதுவா போயிட்டு இருக்கிற ட்ரெயின் குப்புற விழுந்துடுறான். உங்க எல்லாருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், ஒருவேளை அப்படி ஏதாவது நீங்க காதலிச்ச பொண்ணு கிடைக்கலைன்னா அது துரதிர்ஷ்டம் நினைக்காதீங்க, அதிர்ஷ்டம்னே நினைச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லையா, பொண்ணுங்களுக்கு அப்படித்தான். ஏன்னா இந்த உலகத்துல உங்களுக்காக யாரோ இருக்கிறாங்க, அது உண்மை. இன்றைக்கு நீங்கள் சாதிக்க வேண்டியது என்ன என்பதை கடவுள் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். காதல் கல்யாணம்ன்றதெல்லாம் அந்த வயசுல வந்து போகிற சினிமாத்தனம். சினிமால வர எதுவுமே உண்மை இல்லை. நான் நிறைய படத்துல நடிச்சேன்றது சொன்னதுனால ஒரு விஷயம் சொல்றேன். சனி சினிமால நீங்க பார்த்து பிரமிக்கிற கதாநாயகிகள்லாம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்காது. அதுல சங்கர நாராயண சார் நம்ம ஸ்ரேயாவுக்கு அப்பான்னாரு, அவரும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு, எனக்கு இப்பதான் தெரியும். சினிமாத்தனமானது அல்ல வாழ்க்கை. நீங்க ரொம்ப பெரிய அப்படி குஸ்தி பண்ணி நாற்பது பேரை அடிக்கிற கதாநாயகன்னு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள கையை இறுக்கி பிடிச்சா வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கிட்டயும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதான் உண்மை. இதுதான் கனவு கனி. நீங்க பார்க்குற பல பெண்கள் இந்த மேக்கப் போடும்போது தான் அவங்க கஷ்டம் தெரியும். கேமரா பர்சன் கெஞ்சுவார், கேமராமேன் சார் அந்த பொண்ணு முகமெல்லாம் வழியுதுங்க, அது சரியா பாருங்க. அது இப்போ நான் யார் பேரையும் சொன்னால் தப்பாயிடும். நிறைய பேர் அந்த மாதிரி மேக்கப் போட்டு சரி பண்ணுவாங்க. அந்த வெளிச்சமும் அந்த லைட்டிங்கு தான் அவங்கள அழகாக காட்டுது. ஆனால் வாழ்க்கை வெளிச்சமும் லைட்டிங்கும் மட்டுமல்ல. தூங்கி எழும்போது உங்கள் முகத்தை பாருங்கள், அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த அழகு. தூங்க போகும் முன்னால் உங்கள் மனசை பாருங்கள், அது அழுக்கு இல்லாமல் இருந்தால் ஆண்டவனோடு நீங்கள் உறங்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். இது ரெண்டையும் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இதை தாண்டிய ஒப்பனைகள் அல்ல வாழ்க்கை. ஒப்பனைகளே இல்லாததுதான் வாழ்க்கை. யதார்த்தமா நீங்க பார்க்கணும். வலிகளை வாங்கணும், அவமானங்களை வாங்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் எளிமையாக இருந்து பழகுங்கள். ஆடம்பரம் அல்ல உங்களை உயரங்களுக்கு கொண்டு போவது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி இவ்வளவு சொன்னாரு. அவருக்கு காஸ்டியூம் போட்டு ஷூ போட்டு விடுவாங்க. எப்போ சினிமாவில் அதெல்லாம் உண்டு. சாக்ஸ் போட்டு அவர் காலை தொட்டு ஒருத்தர் ஷூ போடுவார். அவர் போட்ட ஆள் அவர் தொட்டு கும்பிடுவார். நான் ஒரு நாள் கேட்டேன், என்ன சார் அவர் ஒரு சாதாரணமான வேலை செய்கிறவர் காஸ்டியூமர்னா, அவர் என் காலை தொட்டார், நான் அவரை கும்பிட வேண்டாம் அப்படின்னாரு. என்ன பெரிய சிந்தனையா அது.
அதுதான் அந்த மனிதனை அடுத்த உயரங்களுக்கு கொண்டு போகிறது. ஏ அவன் எனக்கு கீழே வேலை செய்யறவன் அப்படின்னு அவர் நினைக்கல, நினைக்கிறது இல்லை. சின்ன பையங்க வந்தாலும் எழுந்து நின்று வரவேற்கிற ஒரு பெரிய பண்பாட்டை நான் அவர்கிட்ட பார்த்துருக்கிறேன். சின்ன பையன் வந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன், நேரம் நெருங்கிடுச்சு. சிவாஜி படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எங்கள் வீடு வீட்டுக்கு அவங்க வருவாங்க. நான் வந்து கதவை திறந்து யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். இதுதான் நான் நடித்த முதல் சீன். நடித்தேன்னு சொல்லலை, நான் என்னைய வச்சு படம் எடுத்தாங்க. சினிமானா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நானும் நம்பி போயிட்டேன். எல்லாரும் சட்டை போட்டிருக்காங்க, என்னைய மட்டும் பனியனோடு விட்டாங்க. அதுவும் பனியனா அது ஒரு பழைய பனியன் மாதிரி இருக்கும். அது உண்மையிலே புது பனியன் தான். அதை டீயில் முக்கி ராத்திரியே காய போட்டுருவாங்க. டீ டிக்காஷனில் முக்குனா அது கரெக்டாக அப்படியே ஒரு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் ரொம்ப கஞ்ச பிசினாரியாம். எனக்கு வீட்டுக்காரம்மாவை நடித்த அம்மாவுக்கு ஒரு சாதாரண கண்டாங்கி சேலை கட்டியிருப்பாங்க. எங்களுக்கு பிறந்த புள்ள மட்டும் அவ்வளோ அழகாக புது ட்ரெஸ்லேயே இருக்கும். இந்த ஸ்ரேயான்னு ஒன்று இருந்தது அந்த பொண்ணு, அது எனக்கு மனைவியாக நடித்தம்மா ஒரு நாள் என்கிட்ட கேட்டுச்சு, ராஜா சார் உங்கள் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, என் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, நம்ம பொண்ணுக்கு மட்டும் அழகான ட்ரெஸ்ஸாக போடுறாங்கன்னுச்சு. நான் சொன்னேன், இந்தம்மா அது சூப்பர் ஸ்டார் ஜோடி, அதை பார்த்து நீ பொறாமப்படாத, நம்ம ரேஞ்சு இப்படித்தான். அந்த அழுக்கு பனியனோட அது ஒரு ஒரு வேட்டி உனக்கு கட்டி இப்படியே நிற்கணும். எனக்கு நடித்து பழக்கம் இல்லை. ஏதோ பாப்பையா சார் வந்து பேசுனா பேசுவேன், சன் டிவியில் அதை எடுத்துக்குவாங்க. குனிந்து ஆக்ஷன் அப்படின்னோடனே கதவை திறக்கணும். கதவை திறக்கிறதே நான் இல்லை. நீங்கள் படத்தில் பார்த்தா நான் திறக்கிற மாதிரி இருக்கும். சினிமாவில் என்னென்னா கீழே ரெண்டு பேர் படுத்து கிடப்பாங்க. ஏன்னா கதவை நான் திறந்தேன்னா டைமிங் மிஸ் ஆகிடும். அதுக்காக ஆக்ஷன் அவன் திறந்துருவான், நான் வந்து நிற்கணும். இவ்வளோதான் என் வேலை. நின்று யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். எனக்கு இந்த சினிமா கதைகள் தெரியாது. கீழே ரெண்டு மார்க் போட்டிருப்பாங்க. மார்க்னா சாக் பீஸில் ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. அங்கே வந்து நின்னாதான் கேமராவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அங்கேருந்து வந்து என் பாட்டுக்கு யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டேன். சங்கர் மைக்கில் சொன்னார், ராஜா சார் உங்களுக்கு தான் ஒரு மார்க் போட்டிருக்கோம்ல, அங்கே வந்து நின்று அப்புறம் அவங்கள பார்த்து கேட்க, நீங்கள் வரும்போதே அவங்க நிற்கிறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? கதவை திறந்தா தானே தெரியும். வரும்போதே கத்திக்கிட்டே வரீங்க, யார் நீங்கள் என்ன வேணும்னு. இது இல்லை சார், போங்க போங்க போங்கன்ட்டார். திரும்பி போயிட்டேன். எனக்கு நான் கேவலமாக இருக்கு, என்னடா ஒரு ரெண்டு வசனம் சொல்ல தெரியல, இதுக்கு ரெண்டு பேரும் கீழே படுத்து கிடக்காங்க. அவங்க என்ன எப்படி பார்க்குற, சீக்கிரம் சொல்லி தொலையா, நாங்கள் எந்திரிக்கணும்.
திரும்ப என்னை அனுப்பி விட்டாங்க. திரும்பி வந்தோடனே ஒரு கதை தரேன், யார் நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு. அவர் சொன்னார், கேமரா இங்கே இருக்குது, நீங்கள் என்ன சூரியனையும் சந்திரனையும் பார்த்து யார் நீங்கள் என்ன வேணும்ன்றீங்க, அவங்கள பார்த்து பேசுங்க சார். திரும்பி போயிட்டேன். போகிறேன் வர்றேன் போகிறேன் வர்றேன். நான் வர்ற வரைக்கும் ரஜினியும் அவர் விவேக்கும் இப்படி அந்த இதை ஒன்று வச்சு வெறப்பாக நிற்கணும். நான் பார்த்தேன், இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மத்தியானம் சாப்பாடு விட்டாங்க, எட்டாவது டேக்கு. இன்னும் யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை. அங்கே அது வந்து அவுட்டோர் ஷூட் வேறு, நிறைய கூட்டம் அப்படி சுற்றி நீங்கள் ரஜினி சார் இருக்காருன்னா எவ்வளோ கூட்டம், போலீஸை வச்சு கண்ட்ரோல். அவங்களாம் சொல்கிறாங்க, சன் டிவியில் தானே இவன் பேசுவேன், ரெண்டு வரியே பேச தெரியல, சன் டிவியில் எப்படா பேசுகிறார் இருந்தாலும் டூப் போட்டிருப்பாங்களோ, எது நமக்கு டூப்பு வேறு, கேவலமாக இருக்கு. சரி அப்படின்ற மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடுனா என்ன, ஏவிஎம் சாப்பாடுனா அதை அனுபவிச்சா தான் தெரியும். சூப்பர் சாப்பாடு, அழகான பெரிய ஒரு அமைப்பு அது. ஏன்னா நான்வெஜ் வெஜ் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பாடு தட்டு எப்படி கொடுத்தாங்க, பிரியாணியோடு வாங்கி போய் பார்த்தேன். இப்போ என்ன கிழிச்சிட்டோம்னு எனக்கு சோறு கொடுத்துருக்காங்க. யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை, இந்த கழுதைக்கு பிரியாணி வேறையா? பேசாமல் வச்சுட்டு நேராக போனேன். நான் சொல்கிறது முழுமையான உண்மை, இல்லை பொய் இல்லை, நான் மேடைக்காக சொல்கிறது இல்லை. பக்கத்து கேரவன், கேரவன்னா ஒரு பஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஏசியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதில் சங்கரும் ரஜினி சாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வேறு இடத்துல இருந்தோம். நான் போய், சார் இது எனக்கு செட் ஆகாது, வேணாம், நான் போயிடுறேன். ஏதோ பட்டிமன்றத்தில் பத்து நிமிஷம் பேசி கைத்தட்டல் வாங்கிட்டு இருக்கோம், யார் நீங்கள் என்ன வேணுமே எனக்கு வரமாட்டேங்குது, நான்லாம் நடித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, போயிடுறேன். உடனே சங்கர் சிரித்தார். என்ன ப்ராப்ளம் ராஜா சார்? இல்லை சார், இது எனக்கு வேணாம் சார், சரியா இல்லை, எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னேன். அவர் உடனே சொன்னார், நான் அஞ்சு சூப்பர் படம் ஹிட் கொடுத்தவன், இந்தியா முழுக்க தெரிஞ்ச டைரக்டரு, உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியாதான்னார். எனக்கு என்னடா நம்ம நம்ம சொன்னதையே நமக்கு திருப்பி விடுறாங்க, இது பட்டிமன்றத்தில் இப்படி செய்வாங்க, இவர் அதுக்கு மேலே இருக்காரு, என்ன சார் அப்படின்னு. உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு தேவை புது ஃபேஸ், இது வரைக்கும் சினிமாவில் வராத ஒரு முகம் வேணும், நீங்கள் நீங்களாக இருக்கணும், இருந்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரஜினி சார், ராஜா எத்தனாவது படம் நடிக்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போடு, சார் இதுதான் சார் முத படம். ஓ எத்தனாவது நாள் சார்? இன்னைக்கு தான் சார் வந்திருக்கேன். அதாவது மொத படத்தில் முத நாளே நீங்கள் சூப்பராக நடிக்கிற அளவு பெரிய டைரக்டர்னு நம்பிட்டு வந்திருக்கீங்க இல்லை அப்படின்னாரு. இது என்னடா கேவலமாக போச்சு. நானே டேக் வாங்குறேன், வாங்கலையா? வாங்குறேன்ல, போங்க சார், போய் பிரியாணியை சாப்பிட்டு அடுத்த ஷாட்டுக்கு வாங்க.
அன்னைக்கு மட்டும் ரஜினி சார் வந்து இந்த ஆளுக்கு சரியில்லை, இவன் வேண்டாம், இவனை கழட்டி விட்டுட்டு வேற யாராவது நடிகரை போடுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்க, நான் மத்தியானமே பேக் ஆயிருப்பேன். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னா நிறைய பெரிய மனிதர்களின் ஆதரவு வேண்டியிருக்கு, நிறைய பெரிய மனிதர்களின் பெருந்தன்மை வேண்டி இருக்கிறது. அது ஒருவேளை உங்க ஆசிரியராக இருக்கலாம், நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளை மன்னிக்கிறவர். ஒருவேளை உங்க பிரின்சிபலா இருக்கலாம், உங்க கரஸ்பாண்டா இருக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து முடிக்கும் போது இனிமே செய்ய மாட்டேன் சார், இனிமே நான் ஒழுங்கா இருப்பேன் சார்னு சொல்லும்போது, போடா போடா போடா, நானும் ஒரு காலத்துல இருந்திருப்பேன்ல, போ, இனிமே தப்பு செய்யாதேன்னு சொல்லி மன்னிக்கிற அந்த தாய் உள்ளம் ஒருவேளை உங்க அம்மாட்ட இருக்கலாம், உங்க அப்பாட்ட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களின் ஆசீர்வாதத்தால் தான் நீங்கள் வளரப் போகிறீர்கள். அதனால பிள்ளைகளே, நாலு ஆண்டுகள் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறதுன்றது ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் கிடைக்காதது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்கள் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு வரவில்லை. சுதா மூர்த்தின்னு ஒரு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியுடைய மனைவி, மூத்த தலைமுறை பெண் பொறியாளர். அந்த காலத்துல டாடா நிறுவனத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வந்தது, எங்கள் நிறுவனத்துக்கு இளம் பொறியாளர்கள் தேவை, பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம்னு வந்தது. அதை பார்த்து விட்டு அந்த அம்மா கொதிச்சாங்க. அது என்ன பெண் ஆண் வித்தியாசம், பொறியாளர் என்றால் எல்லாம் ஒன்றுதானு ஒரு போஸ்ட் கார்டு எடுத்து அன்றைக்கு டாடா அவர்களுக்கு கடிதம் எழுதுனாங்களாம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்த்தேன், இது எனக்கு பிடிக்கவில்லை, அது என்ன பெண்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்னு கண்டனத்தை ஒரு கடிதத்தை ஒரு சும்மா ஒரு அஞ்சு பைசா போஸ்ட் கார்டில் அதை பார்த்த உடனே டாட்டாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு பெண் இவ்வளவு துணிச்சலாக இருக்கிறாள் என்று. அவங்கள நேர வர சொல்லி அவங்கள இன்டர்வியூ பண்ணாராம். பண்ணி உனக்கு நான் வேலை தருகிறேன் என்று டாட்டா சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் சுதாமூர்த்தி முதல்ல வந்திருக்கிறாங்க. யோசித்து பார்த்தால் மனிதனுக்கு தேவை பணிவு, அதே சமயம் துணிச்சல். பெண்களை, நீங்கள் உங்களை அவமானப்படுத்துகிற எவரையும் தயவு செய்து ஒத்துக்கொள்ளாதீர்கள். தைரியமாக இருங்கள், அதுதான் உங்களை உயர்த்தும். பிள்ளைகளே, எல்லா காலத்திலும் எல்லாரையும் நேசிக்க பழகுங்கள். ஆசிரியர்களை, பெற்றோரை, மூத்தவர்களை மரியாதை செய்யுங்கள். அது உங்களை உயரங்களுக்கு கொண்டு போகும். படிக்கிற காலத்தில் படிக்கிறதை மட்டும் வைத்து எதிர்காலத்தில் என்ன ஆக வேண்டும் என்கிற சிந்தனையோடு இருந்தால் நான்கு ஆண்டுகளின் நிறைவில் நீங்கள் பெரிய சாதனையாளர்களாக இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தையும் தாண்டி உலகிற்கே அடையாளமாக நீங்கள் திகழ முடியும். அத்தகைய உயரங்களை நீங்கள் தொட வேண்டும் என்கிற ஆசையை உங்கள் மத்தியில் வைத்து இவ்வளவு நேரம் இனிமையாக பொறுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழற் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான்.
கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான்.
கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழற் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழற் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழற் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார. இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேழற் துன்பம் துடைத்தூன்றும் தூண் முயூவ விளக்க உரை. தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தைப் போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இன்பத்தை விரும்பாதவனாய்ச் செயல் செய்வதையே விரும்புபவன் தன் உறவும் நட்புமாகிய பாரத்தின் துன்பத்தைப் போக்கி அதைத் தாங்கும் தூண் ஆவான். கலைஞர் விளக்க உரை. தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னைச் சூழ்ந்துள்ள சுற்றத்தார.